ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யவான்கள் இருமாப்பான சிந்தனை உள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் இருக்க கடவர்கள். 1 தீமோத்தேயு 6:17. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தேவன் படைக்காத ஒன்று இந்த பணம். கொடுக்கல் வாங்கல்களை ஒழுங்குபடுத்துவதற்காக மனிதன் ஏற்படுத்திய ஒரு வழிமுறைதான் இந்த பணம். இந்த காசு காலப்போக்கில் மனிதனை ஆட்கொண்டு விட்டது. ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கி பணக்காரன் ஏழை என்ற பாகுபாட்டை உண்டாக்கி விட்டது. தனிநபர், நாடு எல்லாமே கடனுக்குள் மூழ்கும்படியும் செய்துவிட்டது. பணம் குடும்பங்களை சிதைத்து பிள்ளைகளை சீரழிக்கிறது. ஆசை இச்சைகளுக்கு மனிதனை இழுத்து கொன்று போடுகிறது. சபைக்குள்ளும் பணம் புகுந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாட்டை ஏற்படுத்தத்தான் செய்கிறது. என்றாலும் காசு இல்லாமல் உலகில் வாழவும் முடியாது. இயேசுவின் வழி பணம் அல்ல, இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்களே சபையின் அலங்காரம். பணத்தினால் தாழ்த்தப்பட்டவன் என்று கருதப்படுகிறவன் கிறிஸ்துவுக்குள் மீட்கப்படும் போது அவன் உயர்ந்தவனே. தாழ்மையுள்ளவனை உயர்த்தினார் என்று மரியாள் பாடினார். கிறிஸ்துவுக்கு முன்பாக ஐஸ்வர்யம் ஒன்றுமில்லை என்று உணர்ந்து ஒருவன் உயர்த்தப்படும் போது அந்த தெய்வீக கொடைக்காக நன்றி செலுத்துவோம். கர்த்தருக்கு முன் பணம் ஒன்றுமில்லை. அப்படியானால் பணம் சம்பாதிப்பது தவறா? இல்லையே. பணம் தேவை. ஆனால் பணம் ஆசைப்பட்டு தெய்வமாக்கி அலையும் போதுதான் ஆபத்து நேரிடுகிறது. தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்கள் குடும்ப தேவைகளுக்கு மிஞ்சி கொடுக்கிறார் என்றால் அதை சேமித்து மேலும் சௌரியங்களை கூட்டுவதற்கு அல்ல, தேவையில் உள்ளவர்களுக்கு உதவவே கர்த்தர் உங்களை நம்பி அதிக வருமானத்தை தருகிறார். நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மீது ஆசை வைக்காமல் ஐஸ்வர்ய சம்பன்னராகிய கர்த்தரை நாம் தேடுவோம். அவர் நமது தேவைகளை சந்திப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்கள் தேவைகளை சந்திக்கும் தேவனே, தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடாமல் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். ஆண்டவரே, உமது வசனம் எங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்திருக்கும் குடும்பம், பிள்ளைகள், நண்பர்கள், இனஜன பந்துக்கள், திருச்சபை ஐக்கியத்துக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், ஆண்டிறுதி தேர்வு முடிவுகளை எதிர்பார்த்திருக்கும் பிள்ளைகளின் மன விருப்பம் நிறைவேற்றி மேல் படிப்புகளில் விரும்பின பாடங்களில் உம் சித்தப்படி தொடரவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் மது போதை அடிமைத்தனத்திலும் சிக்கி துன்பம் துயரத்தோடு நோய் நொடியோடு கடன் பிரச்சனையோடு சமாதானம் இழந்து வாழும் ஒவ்வொருவரும் பாவக்கட்டிலிருந்து விடுதலை பெறவும் ஆரோக்கியம் சுகத்தோடு சமாதானமாக வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கேன்சர் நோயினால், இருதய நோயினால், நுரையீரல் வியாதியினால், சர்க்கரை வியாதியினால், இன்னும் பல்வேறு நோய்களினால் பீடிக்கப்பட்டவர்கள் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து ஆரோக்கியத்தோடு வாழ தேவன் கிருபை செய்து தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்ப்பத்தின் கனிக்காக நெடுநாளாய் காத்திருப்போருக்கு குறைகள் அகற்றி புத்திர பாக்கியம் தந்தருளவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், திருமணமாகாத வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும், கர்ப்பஸ்திரீகளின் பயங்கள் பலவீனங்கள் நீக்கி சுகப்பிரசவம் உண்டாகவும் கர்த்தர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்புடன் பயணம் செய்யவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், மூட நம்பிக்கைகளுக்கு விலக்கி காக்கப்படவும், ஆளுமை பொறுப்பில் இருப்போர் உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் செயல்படவும் தேவன் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் மிஷனரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், தடைகள் மத்தியிலும் எதிர்ப்பின் மத்தியிலும் பரிசுத்தத்தை நிலைத்திருந்து கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ ஆத்ம ஆதாய பணியில் தேவ இரக்கம் கிருபை தந்து வழிநடத்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.